அனைவருக்கும் வணக்கம் என் பேர் வந்து அருணர் நான் முதல் முதல்படி வீட்டில் தான் நான் இருக்கேன் என்னுடைய காண்டியும் என்னுடைய கோயில் என்னோடய கோயிலுக்காண்டியும் பாதுகாக்காண்டி இந்த வீடியோ வந்து நான் கூட பயந்துக்கிறேன் எல்லாருமே வந்து ஒற்றுமையாக இருந்து நம்ம எல்லாரும் செயல்படணும் பிப்ரவரி நாலாம் தேதி நம்ம எல்லாருமே வந்து ஒற்றுமையாக நிற்கணும் நான் அந்த நான் பிறந்தவீங்க தான் எங்கள் அம்மா பிறந்தீங்க தான் எனக்கு பயன் பிறந்திருக்கேன் அதை பிறந்தீங்க தான் எங்கள் தாத்தா பிறந்தீங்க தான் நாலு உள்ள தலைமுறையா நான் அந்த ஊர்ல வச்சுட்டு வரேன் இந்த ஊர்ல தான் இருக்கேன் அதாவது திருப்பூன்ற ஊருன்ற திருப்பூன்ற கிராமத்துல நான் ஒரு மக்களா ஒரு இளைஞனா நான் செயல்பட்டுட்டு வரேன் இந்த நிமிஷம் வரையும் அந்த மாதிரி நீங்களும் திருப்பூன்ற இளைஞர்கள் வந்து நிறைய பேர் இந்த ஊர்ல இருந்திருக்கீங்க வரையும் நம்மளை பாதுகாப்பே திராசு தான் அந்த முறையை தான் அந்த முடிவுனுக்கே ஒரு பிரச்சனை அப்படின்றப்ப நம்ம எல்லாரும் இந்த ஜாதி இது எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம கோயிலுக்காண்டி நம்ம உரிமைக்காண்டி நம்ம கிராமத்துக்காண்டி நம்ம எல்லாரும் ஒற்றுமை நின்றா மட்டும்தான் நம்மளால ஜெயிக்க முடியும் என்னதான் மாற்று மையத்துல நம்ம கூட என்னதான் நட்பு ரீதியா மாமா மாப்பிளன்னு பழகுனா கூட ஆனா அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க அவங்க வந்து என்ன பண்ண மதம் வேணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க ஆனா நம்ம இப்போ வரையுமே பழக்க வேணும் வேணும்னு சொல்லிட்டுதான் நீ நம்ம அந்த நிலமையில வந்து நம்ம நின்று இருக்கோம் அதை நம்ம திருப்போன்ற இளைஞர்கள் பொதுமக்கள் வளரக்கூடிய இளைஞர்கள் எல்லாருமே என்ன நடக்குது அப்படின்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிறோம் எனக்கு வந்து அரசியல் இந்த மாதிரி எதுவுமே கிடையாது என்னுடைய உரிமை அந்த உரிமைக்காண்டி நான் நிக்கிறேன் யார் இடம் தனிப்பட்ட முறையில வந்து இவை இப்படி இருக்கேன் அந்த மாதிரி பண்றேன் ஆஹ் வந்து அப்படி மருத்துக்காண்டி போறான்னு யாரும் நினைக்கிறாங்க என்னுடைய உரிமை காட்டி நான் தெரியும் அவ்வளவுதான் அதை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கங்க நம்ம திருப்போணத்துல எப்படி பார்த்தாலும் ரெண்டு லட்சம் பேர் மூணு லட்சம் பேர் குறையாம இருப்பீங்க வீட்டுக்கு ஒருத்தர் வந்து உண்டா போதும் அதுவே பெருமை தான் அதுவே சந்தோஷம் தான் என்னைக்கா இருந்தாலும் நம்ம உரிமை மட்டும் யாருமே விட்டு கொடுக்க கூடாது அந்த உரிமை நம்மகிட்ட இருந்து புடுங்க கொடுங்க இன்னைக்கா இருந்தாலும் நம்மளுக்கு இழப்புக்கா இழந்ததை நம்ம மீட்டு வரணும் அதுக்காக தான் இப்ப நான் உங்ககிட்ட எல்லாரும் எல்லாருக்கும் நாலாம் தேதி கண்டிப்பான முறையில வந்துருங்க எப்படி சொல்றது இந்த மலையில நான் வந்து போவேன் சாமி முடிவேன் காசிநாத் சுவாமி போய் சாமி முடிவேன் எல்லா இடத்துக்கும் போவே வருவேன் அப்ப வந்து ஃப்ரீடம் ஆயிருந்துச்சு ஆனா இன்னைக்கு வந்து பார்த்தா நம்ம வந்து எதுவுமே மாத்திர நம்ம பெருசா நினைக்கல நம்ம உரிமையை நம்ம கேட்கிறோம் ஆனா மாற்று மாத்திரம் என்ன பண்றாங்க எனக்கு மதம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மள அகைன்ஸ்டாவே வராங்க அப்படி இருக்கிறப்ப உங்க பல குளத்துல கண்டிப்பா அப்படி போனவங்க இருப்பாங்க அவங்க எல்லாத்திலையும் நீங்க சொல்லி புரிய புரியுறீங்க என்னைக்கா இருந்தாலும் முடிய வந்து நம்மள்தான் சொந்தம் அந்த ஊர் நம்மள்தான் சொந்தம் அதை மட்டும் நான் தெரிவிச்சுக்கிறேன் கண்டிப்பா இது கண்டிப்பான முறையில் வந்து திருப்பூர் ஆறு முதல் படைய வீடு திருப்பூர் அந்த ஊர்ல பறந்துருக்கணும் அது பெரிய புண்ணியம் அந்த புண்ணியத்தை வந்து அந்த புண்ணிய இடத்தை வந்து நிறைய டீ சக்தி வந்து அழிக்கணும் அந்த புண்ணியத்தை கெடுக்க நினைக்கிறாங்க ஆனா அந்த இடத்த வந்து நம்ம என்னைக்கு விட்டு விட கூடாது அதை பாதுகாக்கிறதுக்கு தான் நம்மளோட வேலை அதுக்காண்டிதான் முடிய அந்த திராசு வந்து அவங்க படைச்சிருக்காங்க அந்த என் பிள்ளைய என் மக்கள் என்னை பார்ப்பாங்க அவங்களுக்கு எல்லாமே நான் பாப்பேன் அப்படின்றத அந்த ஊர்ல நம்ம படைச்சிருக்காங்க கடவுள் அப்ப அவர் நம்ம வந்து கண்டிப்பா வந்து நம்ம பண்ணணும் ரொம்ப நாளே கண்டிப்பா மீட் பண்றோம் நம்ம உரிய அளிக்க நம்ம ஜெயிப்போம் நம்மளுக்கு தான் உரிய நம்ம ஜெயிக்கிறோம் ரொம்ப நமச்சி